N E P twenty டுவெண்ட்டியை அமல்படுத்த வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துவது அதனுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை நாம் ஏன் எதிர்க்கிறோம் என்பதை தொடர்ச்சியாக பதிவு செய்திருக்கிறோம், போராடி இருக்கிறோம், வழக்காடி இருக்கிறோம், வாதாடி இருக்கிறோம். என்றாலும் கூட சமூக நீதியை, கல்வி உரிமையை தொடர்ந்து பறிப்பதற்கான முன்முயற்சியாக தேசிய கல்விக் கொள்கையை நம் மீது திணிப்பதற்கு ஒன்றியத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா அரசு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. இந்த முறை இன்னும் அடாவடியாக அந்த முயற்சியை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதனை உடனடியாக அம்பலப்படுத்தி கண்டிக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்கிற உணர்வோடு திராவிடர் கழகத்தின் சார்பில் U G C திணிக்கும் தேசிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு கருத்தரங்கம் இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்கு மாணவர்களுக்கு எப்போதெல்லாம் தடை ஏற்படுத்தப்படுகிறதோ, கல்வி உரிமை எங்கேயெல்லாம் பறிக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் மாணவர்கள் கிளர்ந்து எழுந்திருக்கிறார்கள், போராட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். பெரும் புரட்சிகளுக்கு உலகம் முழுக்க அடிப்படை காரணமாக கல்வி மறுக்கப்பட்ட கொடுமைதான் எழுந்திருக்கிறது. அத்தகைய நிலைகளெல்லாம் கடந்த ஒரு நூறு ஆண்டு காலத்தில் நாம் கடந்திருக்கிறோம். திராவிட இயக்கம் வென்றிருக்கிறது என்று நாம் மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட பெற்ற உரிமைகளை பறிப்பதற்கு முயல்கிற இந்த முயற்சிகளை கண்டிக்க வேண்டும் என்கிற நோக்கோடு இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் தமிழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகிறது. நடைபெறுகிற கருத்தரங்கத்திற்கு வருகைந்திருப்போரை வரவேற்று திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மாணமிகு ஐயா கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுகின்றார்கள்.
யூஜிசியின் அண்மை கால அறிவிப்பினை தொடர்ந்து நம்முடைய கழக தலைவர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய கருத்தினை அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமனம் செய்வது கூட இனி அந்த யூஜிசியின் வழிகாட்டின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்கிற அளவிற்கு அவர்களுடைய அதிகார எல்லை விரிந்து கொண்டே போகின்றது. இந்த சூழ்நிலையில் கல்வி பிரச்சனையாக இருந்தாலும் சமூக நீதி பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக காலதாமதம் செய்யாமல் நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பது பற்றி விளக்குகின்ற முறையில் இடையில் ஒரு நாள் இடைவெளி என்கின்ற அளவிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைவர், கழகத் தலைவர் ஆசிரியர் அவர்களே, கருத்துரை வழங்கக்கூடிய மேனாள் உயர்நீதிமன்ற நீதிபதி டாக்டர் ஏ கே ராஜன் அவர்களே, மேனாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா பரி பரதாமா பரிபரதான ஹரிபரந்தாமன் அவர்களே, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் முனைவர் ஜெகதீசன் அவர்களே, இணைப்புரை வழங்குகின்றவருக்கு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்களே, அருமை பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். கல்வி என்பது மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு என்று சொல்லப்படுகின்ற நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்கள் அப்படி சொல்வது கிடையாது, ஒத்திசை பட்டியல் என்று சொல்வார்கள். அது முதல் நாம் கடுமையாக எதிர்குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆட்டை கழித்து கழித்து மாட்டை கடித்து மனிதனை கடித்தது போல இப்பொழுது முழுமையாக கல்வியை தங்கள் வசம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. இந்தியா முழுவதும் ஒரு நாடு அல்ல, இது ஒரு துணைக்கண்டம். புராணங்களில் கூட ஐம்பத்தாறு தேசங்கள் தான் என்று சொல்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்தியா முழுமைக்கும் ஒரே கல்வி என்று சொல்வது ஏற்புடையது அல்ல. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கலாச்சாரம் என்ற அடிப்படையில் அதற்கு ஆதாரமாக கல்வியை கையில் எடுத்துக்கொண்டு தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே வேகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தொடக்கத்தில் இந்த கல்வி திட்டத்தை அறிவித்த பொழுதே இதே மேடையிலே நம்முடைய தலைவர்களும் கல்வியாளர்களும் பேசியிருக்கிறார்கள். அதை பற்றிய வெளியீடுகளாக வந்திருக்கின்றன. ஆனாலும் அவர்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். கல்வி திட்டம் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் அந்த குழுவுக்கு கல்வி கல்வியாளர்கள் யாரும் கிடையாது.
ஐந்து பேர் என்றால் நான்கு பேர் ஐஏஎஸ் அதிகாரிகள், ஒரே ஒருவர் கல்வி அதிகாரி. அப்படிப்பட்டவரால் தயாரிக்கப்பட்ட அந்த கல்வி திட்டம் எப்படி இருக்கும் என்பதை விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மாநிலத்திலே கல்வித்துறையுடைய இயக்குநரை நியமிக்க வேண்டும் என்றாலும் கூட அதற்காக அகில இந்திய அளவிலே ஒரு கல்வித்துறையை ஏற்படுத்தி அந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்களை தான் இயக்குநராக நியமிக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு சென்றிருக்கிறார். ஐந்தாம் வகுப்பில் ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்பில் ஒரு தேர்வு, பத்தாம் வகுப்பில் ஒரு தேர்வு, பதினொன்றாம் வகுப்பில் தேர்வு, பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்வு என்று தேர்வு தேர்வு என்று சொல்லி மாணவர்களை, இருபால் மாணவர்களை மேலே செல்ல விடாமல் தடுக்கின்ற சூழ்ச்சி இருக்கிறது. அவர்கள் கொண்டு வருகின்ற கல்வி திட்டம் எத்தகைய கல்வி திட்டம் என்பதை நேற்று கூட ஆளுநர் பேசியிருக்கிறார். குருகுல கல்வியை கொண்டு வரப் போகிறோம் என்று சொல்கிறார். ஆட்சியாளர் கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்திற்கு வேறு ஒரு பெயரை சொல்கிறார்கள். பொறியியல் கல்லூரியிலேயே கீதையை சொல்லிக் கொடுக்கிறோம் என்கிறார்கள். அப்படி என்றால் எந்த திசையை நோக்கி இந்த கல்வி திட்டம் செல்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இடையிலே விஸ்வகர்மா கல்வி யோஜனா என்று கொண்டு வந்தார்கள். பதினெட்டு வயது அடைந்தவர்கள் நேரடியாக செல்லலாம். அது பிளஸ் டூ முடித்தவர்கள் உடனே செல்லலாம். அதில் தோல்வி அடைந்து விட்டால் நேரடியாக அவர்கள் தொழிற்கல்விக்கு செல்ல வேண்டும் என்று சுற்றி சுற்றி வளைத்து பார்த்தால் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் கல்வி நிலையிலே மேலே வருவதை தடுப்பதற்கு வைக்கின்ற கண்ணி வெடியாகத்தான் இந்த முறைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக பேசுவதற்கு கற்றறிந்த பெருமக்கள், மேனாள் நீதிபதிகள், மேனாள் துணைவேந்தர், சமூக பிரச்சனையை தம்முடைய பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு என்றைக்கும் களத்தில் நிற்கக்கூடிய இயக்கத்தினர் தலைவர் மற்றவர்களும் இங்கே உரையாற்ற இருக்கின்ற காரணத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என்று வரவேற்று இந்த அளவிலே என்னுடைய வரவேற்புரை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.